வணக்கம் நண்பர்களே, நான் தான் சத்யா. உங்களை என் சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறேன். உங்களுக்கு தமிழ் அந்தரங்க கதைகளை கேட்கணும்னு ஆசையா இருக்கா? உடனே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. வாங்க கதையை கேட்போம். முதலில் என்னை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். என் பெயர் சத்யா. வயது 33. மாநிறம் உடையவள். கட்டுக்கோப்பான உடல் அமைப்பு கொண்டவள். 5 அடி 7 அங்குலம் உயரம் கொண்டவள். அழகிய புருவமும் ஆடவர்களை கவர்ந்திழுக்கும் கண்களும் உடையவள். கொழு கொழு கன்னங்களையும் அழகிய இளஞ்சிவப்பு உதடையும் கொண்டவள். அழகான வட்ட வடிவிலான தொங்காத இரு முன் அழகையும் கொண்டவள். சிறுத்த இடையையும் பெருத்த பின்னழகையும் உடையவள். அழகிய உடல் வாகையும் பளபளப்பான வழுவழுப்பான தொடையையும் கொண்டவள். இருப்பினும் இன்னும் கல்யாணமாகவில்லை. இருந்தாலும் என் இளம் வயதில் பல வாழைப்பழங்களை பார்த்தவள். எங்கள் ஊர் ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் வாழும் ஒரு ஏழை பெண்தான் நான். ஏழையாக இருந்தாலும் பார்ப்பதற்கு பணக்கார வீட்டு பெண்களை விட மிகவும் அழகாக இருப்பேன். அந்த கிராமத்து ஆண்கள் அனைவரும் என் முந்தானையில் இருக்கிறார்கள். என்னை கல்யாணம் செய்ய ஆசைப்படாத ஜமீன்தார்களே இல்லை. என்னை ஏற்றுக்கொள்ள தயாராக உள்ள அனைவரும் என் ஏழையான குடும்பத்தை ஏற்றுக்கொள்ள தயாராகவில்லை. அதனால் என் குடும்பத்திற்காக நான் அவர்களை வேண்டாம் என்று புறந்தள்ளிவிட்டேன். என் குடும்பத்திற்காகவும் வயிற்றுப் பிழைப்பிற்காகவும் என்னை இந்த ஊர் ஆண்களுக்காக நேர்ந்து விட்டேன். அனைத்து ஆண்களுக்கும் முந்தானை விரித்து அதில் வரும் பணத்தை வைத்துதான் என் குடும்பத்தை நடத்துகிறேன். நான் வயதிற்கு வந்த நாள் முதலாய் இந்த தொல்லை இருக்கிறது. அன்று நான் எங்கள் ஊர் காடுகளில் விறகு எடுக்க சென்றிருந்தேன். அங்கே என் அத்தை மகனும் விறகு எடுத்துக் கொண்டிருந்தார். என்னை கண்டதும், சத்யா, நீ ஏன் இங்கே வந்தாய்? நீ என்னிடம் சொல்லியிருந்தால் நான் உனக்காக விறகு எடுத்துக் கொண்டு வந்திருப்பேனே, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுகிறாய்ன? இந்த சொல்லி என் அருகாமையில் வந்து என் சேலைக்குள் கையை விட்டு என் முன்னழகை தடவி கொடுத்தான். நானும் உடனே வெட்கத்தில் தலை குனிந்தேன். உடனே அவன் என் கையை பிடித்துக் கொண்டு அங்கே உள்ள புதற்காடுகளில் இருக்கும் ஒரு மறைவான இடத்திற்கு அழைத்து சென்றான். அழைத்துச் சென்று அங்கே என்ன கீழே படுக்க வைத்து என்னை புணர ஆரம்பித்தான். அவன் வாழைப்பழத்தைக் கொண்டு என்னை இடிக்க ஆரம்பித்தான். நானும் அவனுக்கும் அவனுடைய வாழைப்பழத்திற்கும் வளைந்து கொடுத்து ஈடு கொடுத்துக் கொண்டிருந்தேன். பின்பு என்னை முழுமையாக புணர்ந்து முடித்தவுடன் என்னை எழுப்பி, சரி சத்யா, நீ வீட்டிற்கு செல், இந்தா கொஞ்சம் பணம் வாங்கிக் கொள், நீ வீட்டிற்கு சென்று ஓய்வெடு, சேர்த்து விறகு எடுத்துக் கொண்டு வருகிறேன், நீ செல் என்று கூறினான்.
நான் உனக்கும்
நானும் சரி என்று வீட்டிற்கு வந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தேன். அப்போது என் அத்தை மகன் என் வீட்டு கதவை தட்டி, சத்யா, நான் தான் வந்திருக்கிறேன், கதவை திற என்று கூறி அவள் எனக்காக விறகு எடுத்துக்கொண்டு வந்ததை என்னிடம் கொடுத்துவிட்டு என் கன்னங்களை தடவிவிட்டு நான் போய் வருகிறேன் என்று கூறி சென்று விட்டான். பின்பு பொழுது சாய்ந்தது. நானும் என் வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் உணவு சமைத்துக் கொடுத்து நானும் உண்டு அன்றிரவு நிம்மதியாக உறங்கினேன். காலை விடிந்தவுடன் நன்றாக குளித்துவிட்டு வீட்டு வாசலில் நீர் தெளித்து கோலம் போட்டு சாமி கும்பிட்டேன். பின்பு எங்கள் ஊரில் இருக்கும் பண்ணையாரிடம் வேலை கேட்டு சென்றிருந்தேன். 100 மாடுகள் 200 ஆடுகள் என வைத்திருக்கும் ஜமீன்தார் அவர். எங்கள் ஊர் செல்வந்தர்களில் முக்கியமானவர் அவர். அவர் முன்னே நின்று, ஐயா, எனக்கு ஒரு வேலை தாருங்கள், என் குடும்பம் மிகவும் ஏழையான குடும்பம், ஒரு வேலை கொடுத்து உதவுங்கள், நான் நன்றாக வேலை பார்ப்பேன் என உறுதி கொடுத்தேன். அவரும் என்னை அழைத்து, என்னிடம் 10 பசு மாடுகள் உள்ளன, அந்த பசுமாடுகளிடமிருந்து நீதான் பால் கறக்க வேண்டும். காலையும் மாலையும் பால் கறந்து கொடுக்க வேண்டும். அதுதான் உனக்கு வேலை என்று கூறினார். நானும் சரி என்று என் நினைவை பார்க்க சென்றேன். முதலில் 2 மாடுகளிடமிருந்து பால் கறந்து கொடுத்தேன். பின்பு மூன்றாவது பசுமாட்டிடம் பால் கறக்க சென்றேன். அப்போது பண்ணையார் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டு நான் பால் கறந்து கொண்டிருப்பதை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். பின்பு அவரை கண்டு கொள்ளாமல் நான் பால் கறக்க சென்றேன். சட்டென எழுந்த அவர் என் கையை பிடித்து இழுத்து அவரது அறைக்கு அழைத்து சென்றார். அப்போது பண்ணையாரின் மனைவி என்னை பார்த்து முறைத்தாள். நானும் தலைகுனிந்து பண்ணையாரின் தனி அறைக்கு சென்றேன். அந்த தனி அறைக்கு பண்ணையார் என்னை இழுத்து சென்று அங்கே இருக்கும் கட்டில் என்னை கிடத்தினார். அப்போது பண்ணையார் என்னை பார்த்து, நீ பால் கறந்தது போதும், நான் உன்னிடம் பால் கறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். என் ஆசையை நிறைவேற்று என்று கூறினார். நானும் ஒரு கணம் யோசித்தேன். பண்ணையார் மிகவும் வயதானவர். என் குடும்ப வறுமை நீங்க எனக்காக ஒரு வேலை கொடுத்தவர். அவரை கஷ்டப்படுத்த வேண்டாம் என நினைத்தேன். பின்பு பண்ணையாரிடம், சரிங்க, நீங்க என்னிட்ட பால் கறந்துக்கோங்க, நான் தடையா இருக்க மாட்டேன். நீங்க ஆசைப்பட்டதை செய்து கொள்ளுங்கள், எனக்கு சம்மதம் என்று கூறினேன். அந்த தனி அறையில் ஜன்னல் வழியாக பண்ணையாரின் வயதான மனைவி நாங்கள் கட்டிலில் ஒன்றாக இருப்பதை பார்த்து பின்பு கண்டும் காணாதவாறு சென்றார். பண்ணையாரின் வீட்டில் இருக்கும் பெண்கள் அவர்கள் ஆசைப்படுவதை விட அதிகமான அளவுக்கு பண்ணையார் பணம் கொடுத்துள்ளார். எனவே பண்ணையார்கள் எது செய்தாலும் கண்டும் காணாதவாறு சென்று விடுவார்கள். அப்படித்தான் பண்ணையாரின் மனைவியும் சென்றுள்ளார். பின்பு அந்த வயதான பண்ணையார் என் சேலைக்குள் அவரது தலையை உள்ளே விட்டு என்னிடம் பால் கறக்க ஆரம்பித்தார். பசுமாட்டினம் கன்றுக்குட்டி பால் குடிப்பது போல பண்ணையார் என்னிடம் முட்டி முட்டி பால் குடித்துக் கொண்டிருந்தார். அதிக நேரமாக என்னிடம் முட்டி முட்டி பால் குடித்துக் கொண்டிருந்த பண்ணையாருக்கு என்னிடமிருந்து பால் கிடைக்கவில்லை. ஏனென்றால் நான் கல்யாணம் ஆகாதவள், குழந்தை பேறு இல்லாதவள். எனக்கு பால் சுரக்கும் பாக்கியம் இல்லை. எனவே பண்ணையார் அவ்வளவு முட்டியும் அவருக்கு பால் கிடைக்கவில்லை. எனக்கு வழி மட்டுமே மிஞ்சியது. பின்பு நான் சுற்றியும் முற்றிலும் பார்த்தேன். ஒரு சொம்பு இருந்தது. அந்த சொம்பு நிறைய பால் இருந்தது. அந்த சொம்பை எடுத்து என் மீது அதில் இருக்கும் பாலை ஊற்றினேன். அந்த பால் என் முன்னழகு வழியாக பண்ணையாருக்கு சென்றது. பண்ணையாருக்கும் மிகவும் சந்தோஷம். ஒரு வழியாக அவர் பாலில் கலந்து குடித்து விட்டார். நான் முழுவதுமாக ஒரு செம்பு பாலை என் மீது ஊற்றினேன். அந்த பால் முழுவதையும் பண்ணையார் குடித்து சந்தோஷப்பட்டு கொண்டார். எனக்கும் வலி குறைந்ததால் நிம்மதி வந்தது. பின்பு என் வேலையை பார்க்க சென்றேன்.